அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன். மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். தொடர்ந்து ஒரு ஐந்து வருட காலமாக சாலையோரம் உள்ள ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம தேடி தேடி போய் உணவுகள் வழங்கி அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு யார் உதவி பண்ணுகிறான்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் எலந்தங்குடியை சேர்ந்த நமது மக்கள் சேவை மிகவும் நேசிக்கக்கூடிய குடும்பத்தார்கள் எங்கள் ஆருயிர் அண்ணன் திரு எம் லட்சுமணன் கனிமொழி தம்பதிகளின் செல்ல மகன் எல் கே ரிஷி நந்தன் அவர்களின் பதினைந்தாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சாலையோரம் உள்ள மக்களுக்கெல்லாம் உணவுகள் வழங்கிடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி உதவி செய்த எங்கள் ஆறு உயிர் அண்ணன் அவர் குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் காணும் எல் கே ரிஷி நந்தன் அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ அனைவரும் மனதார வாழ்த்துவோம். தங்களது மகனின் பிறந்த நாளை ஆதரவற்ற மக்களுடன் கொண்டாடிய குடும்பத்தார்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். ஆஹ் தொடர்ந்து இது போல செய்வதற்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து நல்லதே பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.